கோவை அபுதாபியில் இருந்து விமானத்தில் கடத்தி கொண்டுவரப்பட்ட லேப்டாப், சிகரெட் உள்ளிட்ட இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடத்தல் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. விமானத்தில் தங்கம், போதைப் பொருட்கள் உள்ளிட்டவை கடத்தப்பட்டு வருவதை தடுக்கவும், பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் பயணிகளிடம் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அபுதாபியிலிருந்து கோவை வந்த விமானத்தில் சிகரெட் உள்ளிட்ட பொருட்கள் கடத்தப்பட்டு வருவதாக சுங்கத்துறை மற்றும் விமான புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த விமானத்தில் வந்த பயணிகளின் உடைமைகளை அதிகாரிகள் தீவிர சோதனைக்குட்படுத்தினர். அதில் உடைமைகளுக்குள் மறைத்து வைத்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து சிகரெட் பெட்டிகள், நூற்றி முப்பத்தி எட்டு இ சிகரெட்டுகள், ஆறு லேப்டாப்புகள் கடத்தி கொண்டு வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மொத்த மதிப்பு இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக சுங்க வழக்கு பதிவு செய்த அதிகாரிகள் இவற்றை கடத்தி வந்தவர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.